வணக்கம் நண்பர்களே, welcome to Kutti stories by Krishna. கோடீஸ்வர யோகம் தரும் குபேர கிரிவலம் பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். திருவண்ணாமலை கிரிவலம் பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் திருவண்ணாமலையிலும் சரி, கிரிவல பாதையிலும் சரி, கிரிவலம் செய்யும் முறையிலும் சரி, மறைந்திருக்கும் பல ரகசியங்கள் யாருக்கும் தெரியாது. இவற்றை பற்றி தெரிந்தவர்களால் கண்டிப்பாக ஆச்சரியப்படாமல் இருக்கவும் முடியாது. மலையை சுற்றி வருவது மட்டும்தான் கிரிவலம் என பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரிவலத்தில் பல வகைகள் உள்ளது. ஒவ்வொரு கிரிவலமும் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்முடைய வாழ்வில் நிகழ்த்தக்கூடியவை. அப்படி ஒரு கிரிவலம்தான் குபேர கிரிவலம். சிலருக்கு இது பற்றி தெரிந்திருக்கும், பலருக்கும் இந்த குபேர கிரிவலம் பற்றி தெரிந்திருக்காது. அப்படி தெரியாதவர்கள் இந்த குபேர கிரிவலத்தை பற்றியும் அதன் மகிமையை பற்றியும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். கிரிவலத்தின் மகிமை. சிவ வழிபாடும் திருவண்ணாமலை கிரிவலமும் விதியை மாற்றி எழுதக்கூடிய சக்தி வாய்ந்தது என சொல்வார்கள். திருவண்ணாமலையை எங்கு இருந்தும் நினைத்து மனதார வழிபட்டாலே அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஆன்மீக பூமியில் கிரிவல பாதையில் அடிக்கி 108 லிங்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவை அனைத்தையும் நினைத்து வழிபட்டு வலம் வந்தால் எத்தனை மகா புண்ணியம் கிடைக்கும் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். அதிலும் சில குறிப்பிட்ட நாட்களில் கிரிவலம் வந்தால் அளவில்லாத பலன்களை வாழ்க்கையில் பெற முடியும். கோடீஸ்வர யோகம் தரும் குபேர கிரிவலம். நாம் ஒவ்வொருவரும் முற்பிறவியில் செய்த ஏதோ ஒரு பாவத்தின் பலனாக கர்ம வினையால் இப்பிறவியில் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள் செய்த கர்ம வினைகளின் பலன்களில் ஒரு பகுதி நம்மை வந்து சேரும் என்றும் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அப்படி கர்ம வினையின் பயனாக வரும் துன்பங்களில் ஒன்றுதான் பணக்கஷ்டமும். இதற்கு பல நிரந்தர தீர்வுகள் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்றுதான் குபேர கிரிவலம். பிறந்த ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் இல்லாவிட்டாலும் கோடீஸ்வரர் ஆகும் யோகத்தை உருவாக்கி தருவதுதான் குபேர கிரிவலம். அதென்ன குபேர கிரிவலம்? ஒவ்வொரு தமிழ் வருடமும் கார்த்திகை மாதம் வரும் சிவன் ராத்திரி அன்று வான் உலகிலிருந்து செல்வத்தின் அதிபதியான குபேர பகவான் பூமிக்கு வருகிறார். அவர் திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் 7வது லிங்கமான குபேர லிங்கத்துக்கு தின பிரதோஷ நேரத்தில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பூஜை செய்கிறார். அப்படி பூஜை செய்துவிட்டு இரவு 7 மணி அளவில் குபேர பகவானே கிரிவலம் செல்கிறார்.
அதே நாளில் நாமும் கிரிவலம் சென்றால் நமக்கு அண்ணாமலையின் அருளும் சித்தர்களின் அருளாசியும் குபேரனது அருளும் கிடைக்கும். இதன் மூலம் நாமும் நமது முன்னோர்களும் செய்த பாவங்கள் தீரும். நாம் மட்டுமல்ல, நமது அடுத்த 7 தலைமுறையும் நிம்மதியாகவும் செல்வ செழிப்புடனும் வாழலாம் என்பது ஐதீகம். குபேர கிரிவலம் செல்லும் முறை. கார்த்திகை மாத சிவராத்திரி அன்று ஒரே ஒரு நாள் கிரிவலம் சென்றால் அடுத்த ஒரு வருடத்திற்கு நமது வருமானம் நியாயமான விதத்தில் அதிகரிக்கும். இந்த ஒரு மணி நேரத்தில் குபேரலிங்கத்தை தரிசிக்க முடியாவிட்டால் வருத்தப்பட வேண்டாம். மானசீகமாக குபேரலிங்கம் இருக்கும் இடத்தை நோக்கி வேண்டிக் கொண்டால் போதும். இரவு 7 மணி ஆனதும் குபேரலிங்கத்தில் இருந்து புறப்பட்டு மீண்டும் குபேரலிங்கத்தில் வந்து கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும். அப்படி கிரிவலம் செய்யும்போது முடிந்த அளவிற்கு ஓம் ரீம் தனதான்யம் அனுகிரக ஆகர்சிய ஆகர்சிய என்று கூறுவது மிகவும் சிறப்பு. ஓம் நம சிவாயா.